மார்கழி மாதம் இறைவனை வணங்குவதற்குரிய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. மார்கழி மாதத்தோட சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேற எந்த மாதத்திற்குமே இந்த அளவு சிறப்பம்சங்கள் கிடையாது. மார்கழி மாதம் அப்படிங்கிறது தேவர்களுக்கு நாலரை டு ஆறு பிரம்ம முகூர்த்தம் சொல்லுவோம். அப்போ நம்ம வந்து ஒரு நாளில் பிரம்ம முகூர்த்தம் எதுனா நாலரை டு ஆறுன்னு சொல்லுவோம். அதே மாதிரி தேவர்களோட பிரம்ம முகூர்த்தம் தான் இந்த மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்தை நாம் எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம காலையில் எந்திரிச்சு அதிகாலையில் நாலரை டு ஆறில் கோலம் போடுறது மூலமாக நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள்லாம் போய் நம்ம உடம்புக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி ஆட்டோமேட்டிக்காக உருவாகும். அந்த அளவுக்கு அந்த நேரம் நம்ம எந்திரிக்கிறது வந்து நம்ம உடம்புக்கு அவ்வளோ நல்லதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதனால தான் அந்த நேரங்களில் பஜனைலாம் பாடுவாங்க. கோயில்களில் பார்த்திங்கன்னா நாலரை நாலரை டு ஆறுலேயே பார்த்திங்கன்னா பஜனையெல்லாம் ஆரம்பிச்சிடும். எல்லா கோயிலுமே ரொம்ப விசேஷமாக இருக்கும். முடிந்தால் நம்மளால் முடிந்தால் அன்றைக்கி ஒரு நாளாவது நம்ம போய் அந்த பஜனையிலையும் அந்த அபிஷேகம் பண்ணுறதுலையும் கலந்துக்கிறதுன்றது ரொம்ப நல்லது. மார்கழி மாதத்தில் நீங்கள் என்ன வேண்டிக்கிட்டாலும் அது நடக்குங்க. மார்கழி மாதம் முழுவதுமே உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் வழிபாடு பண்ணி அதை அந்த சாமிக்கிட்ட நீங்கள் என்னெல்லாம் வேண்டிக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறது அசைக்க முடியாத நம்பிக்கை. இப்போ நாமளே நினைப்போம், ஒரு நல்ல காரியம் பண்ணணும்னா நல்ல நேரம் பார்ப்போம் இல்லையா? அதே மாதிரி தான் ஒரு நல்ல விஷயங்கள் நமக்கு வேணும்னு வேண்டிக்கிட்டோம்னா அதை இந்த மார்கழி மாதத்தில் வேண்டிக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. மார்கழி மாதத்தில் நாலு டு ஆறில் எந்திரிச்சு நீங்கள் குளிச்சுட்டு உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்துக்கு முன்னாடி உட்காந்து பிடிச்ச தெய்வத்தோட மந்திரத்தை நீங்கள் சொல்லிகிட்டே வந்தீங்கன்னா முப்பது நாளும் இடைவிடாமல் சொல்லி உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் வேண்டிக்கிட்டீங்கன்னா அது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்லுவாங்க. மார்கழி மாதம் முழுவதும் ஆண்டாள் வந்து பெருமாளையே நினச்சி விரதம் இருந்து பெருமாளையே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு மார்கழி மாதம்ன்றது ரொம்ப முக்கியமானது. இப்போ குழந்தை இல்லாதவங்க, திருமணம் நடக்கணும்னு வேண்டிக்கிறவங்க, அவங்க எல்லாமே இந்த நாலு டு ஆறில் எந்திரிச்சு குளிச்சுட்டு பக்கத்தில் இருக்க கோயில்களில் உள்ள பூஜையில் கலந்துக்கிட்டு உங்களுடைய வேண்டுதலை நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நிறைவேறும்னு சொல்லுவாங்க. மார்கழி மாதத்தில் நம்ம கொடுக்கக்கூடிய தானங்களும் சிறப்பு வாய்ந்தது. பசுமாட்டுக்கு நீங்கள் ஏதாவது உங்களால் முடிஞ்ச ஒரு ஒரு அகத்திக்கீரையோ இல்லை பச்சை புல்லோ இதெல்லாம் வாங்கி கொடுக்கறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இல்லாத ஏழைகளுக்கு உதவி செய்கிறது நல்லது. கோயிலில் போய் நீங்கள் கலந்துக்கிட்டு அன்னதானம் செய்கிறது நல்லது. எல்லாமே மார்கழி மாதத்தில் இப்படித்தான் இருக்கணும்னு சொல்லுவாங்க. மேக்சிமம் காலையில் எந்திரிச்சிருங்க. கோலம் போடுறத மார்கழி மாதம் காலையில் போடுறது நல்லது. நைட்டில் போடுறது வந்து நம்ம உடம்புக்கு அவ்வளோ நல்லது இல்லை. காலையில் அந்த காற்று வந்து உடம்புக்கு அவ்வளோ ஒரு நல்லது. அதனால் காலையில் எந்திரிச்சு கோலம் போடுங்க. காலையில் எந்திரிச்சு சாமியை கும்பிடுறது ரொம்ப நல்லது. மார்கழி மாதத்தில் நீங்கள் நினைக்கக்கூடிய எண்ணங்களுக்கும் சக்தி இருக்கும். ஸோ நல்ல எண்ணங்களை வளர்த்துக்கோங்க. எப்பவும் இறைவனை பற்றிய நினைப்புகள் இருக்கிறது ரொம்ப நல்லது. நல்ல சிந்தனைகளை வளர்த்துக்கோங்க. அந்த நேரத்தில் நீங்கள் என்ன வேண்டிக்கிறீங்க, நீங்கள் என்ன படிக்கிறீங்க, அது எல்லாமே நல்லா புரிய ஆரம்பிக்கும். ஸோ படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தால் மார்கழி மாதத்தில் காலையில் நாலு டு ஆறில் எந்திரிச்சு படிக்க வைங்க. அவ்வளோ நல்ல புரிதல் இருக்கும் இருக்கும் அந்த பாட புத்தகத்தை பற்றி. மார்கழி மாதம் இறைவனுக்குரிய மாதம், இறைவனை ஆராதிக்கக்கூடிய மாதம். அந்த மாதத்தை வந்து நம்ம கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையிலையும் பல முன்னேற்றங்கள் வர்றதை மார்கழி மாதம் முடிஞ்சோடனேயே நீங்கள் பார்ப்பீங்க.